பிஜிடிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நடத்தப்படும் இந்த பிஜிடிஆர்பிங்கிற எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதை எக்ஸாம் நடத்துகிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா சரியாக சொல்லப்போனால் இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை அப்கமிங் வர்ற தேதியில் தான் வந்து ஏற்கனவே முத முதல்ல பிஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ணவொடனே டேட் இந்த தேதியில் தான் நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை கொடுத்துருந்தாங்க. அப்படி கொடுக்குற அந்த டைம் பார்த்திங்கன்னா அப்சல்யூட்லி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்கள், இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி எக்ஸாம் நடத்துவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தேதியை தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, குரூப் டூ எக்ஸாமினேஷன் டிஎன் பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாடு பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடத்தப்படுங்க தேர்வு வர்றதுனால நாங்கள் அதை நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபர் பன்னிரெண்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி நடக்கிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஓஎம்ஆரில் நடத்துறதுக்கான வாய்ப்பு, அதாவது கம்ப்யூட்டர் எக்ஸாம் ஒரே நாளில் எல்லா எக்ஸாம் நடத்துறதுனால மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு ஹால் கொடுக்குறது எந்த மாதிரியான இதெல்லாம் ரெடி பண்ணி.